மக்களுக்கு ஓர் போட்டி. முத்திரை போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகை ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம்.
என்னது, பரிசு தொகை ஒரு லட்சமா? அத கால்வாசிய டாக்ஸின்ற பேர்ல கவர்மெண்ட் உருவிட்டு மிச்சத்தானே கொடுப்பாங்க.
முப்பது ரூபாடா, முப்பது ரூபாய் கொடுத்தா நான் மூணு நாளைக்கு கண்டுபிடிச்சு வேலை போக மாட்டேன். ஐயோ, ஒரு லட்சம் யாருக்கு கிடைக்குமா தெரியலையே. ஒரு லட்சம் போட்டியில கலந்து ஜெயிச்சா ஒரு லட்சம், ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. முத்திரை வரையில போட்டியில கலந்து ஜெயிச்சா ஒரு லட்சம் பரிசு தருது அரசாங்கம். யாராச்சும் எனக்கு வரைஞ்சு தந்தா ரொம்ப சந்தோஷமா போய் கொடுத்து பாதி பரிசு அவங்களுக்கு கொடுத்துருவானே. சார் நீங்க வரைஞ்சு தருவீங்களா? சார் நீங்க சார் நீங்க வரைஞ்சு தருவீங்களா? சார் நீங்க வரைஞ்சு தர மாட்டீங்க. யாராச்சும் வரைஞ்சு தருவாங்களா தெரியலையே. ஐயோ, ஒரு லட்சம், ஒரு லட்சம், ஒரு லட்சம். அம்மா யாராச்சும் கடவுள் தான் போகணும் சாமி. கடவுளே, அம்மா தாயே மீனாட்சி நேரமா கூப்பிட்டா என்னம்மா என்ன பார்த்தா திக்குன்னு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்கான்னு கரெக்ட் பண்ணலான்னு பாக்குறியா? ஐயோ, போறோம் போறவங்களா கிண்டல் பண்ற மாதிரி ஆகி போச்சு. ஒரு லட்சம் எனக்கு இல்ல, போட்டியில கலந்துட்டு ஜெயிச்சா ஒரு லட்சம். அம்மா தாயே உன் காதுல விழு அம்மா. ஓ, இன்னைக்கு வந்து சண்டேவா, பசங்களை கூட்டி நீ பீச்சுக்கு போயிருப்ப. அந்த பரமேஸ்வரனே, பரமேஸ்வரா, பரமானந்தா, பரம்பொருளே, ஒரு லட்சம் யாருக்கோ தெரியலையே. பரமானந்தா, ஒரு லட்சம் பரிசு போட்டியில கலந்துட்டு ஜெயிச்சா ஒரு லட்சம். ஹலோ, யோ என்னய்யா அடுப்புக்குள்ள அனகொண்டா பூந்த மாதிரி ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு. யாரையா நீ?
நான் தான் கடவுள்.
இப்படிதான் நிறைய பேர் சொல்லிட்டு தீரான். போ நல்லா டாக்டரா பாரு, சரி பண்ணிடலாம்.
என்னையே கேலி செய்கிறாயா? பரவாயில்லை, போகட்டும். உனக்கு உதவி செய்ய வந்துள்ளேன். என்ன வேண்டும் கேள்.
ஒரு லட்சம் ஐயா முத்திரை போட்டுல கலந்து ஜெயிச்சா ஒரு லட்சம் பரிசு. யாரும் எனக்கு வரைஞ்சு தருவா?
நான் வரைந்து தரட்டுமா உனக்கு?
நீயா? உனக்கு என்ன தெரியும் எங்க அரசாங்கத்தை பத்தி, எங்க அரசாங்கம் நடத்துற கம்பெனியை பத்தியும்?
எல்லாம் எமக்கு தெரியும். உனக்கு திறமை இருந்தால் என்னை சோதித்துப் பார்.
எங்கிட்ட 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 வா. இப்ப பாரு, நான் கேள்வி ராக்கெட் வகையில் கேட்குறேன். இப்ப ஃபர்ஸ்ட் அரசாங்கத்தை பத்தி கேட்குறேன். அரசியல் என்பது என்ன
மக்களை முட்டாளாக்கும் வித்தை தெரிந்தவர்கள் செய்யும் தொழில்.
அப்படின்னா?
நாதாரித்தனத்தை நாசுக்காக செய்வது.
ராஜதந்திரம் என்பது
நேரம் பார்த்து காலை வாருவது.
அரசின் கொள்கை.
சீர்திருத்தம் என்ற பெயரில் பாடாய் படுத்துவது.
அப்போ மக்களோட நிலை?
பணம் இருந்தும் பிச்சைக்காரர்கள். உமக்கெல்லாம் சொன்னால் புரியாதையா? சற்று அங்கே பார், போடுங்கப்பா.
ஏய் என்னங்க பரவாயில்லையா பரவாயில்லையா, உனக்கு மக்களை பத்தியும் தெரியுது, நாட்டை பத்தியும் நல்லா தான் தெரியுது. எவனோ வழியில முள்ள போட்டு வச்சிருக்கான். யோ இப்போ நான் கம்பெனியை பத்தி கேட்குறேன்.
ஏன்
பிரிக்க முடியாதது,
ஃபைலும் எரரும்
பிரிக்க கூடாதது,
கியூசியும் ஆபரேட்டர்
சேர்ந்து இருப்பது,
ஆபரேட்டர்களும்.
சேராது இருப்பது.
டேய் இல்லடா, இதா எதை சேர்க்கறதுன்னே தெரியல.
பரமேஸ்வரா. சேரு சேரு சீக்கிரம் சேரு.
ஆபரேட்டர்களும்.
நாலு நாளா நீ சேர்த்துன்னு தான் இருக்க.
அடுத்தது உனது கேள்வி.
இது கேட்கறேன், நீ சேர்த்தது சொல்லக்கூடாது.
அடுத்த ஐக்கும் பாஸ்வேர்டும்.
பார்த்து ரசிப்பது.
ஃபைல்களில் வரும், நீச்சல் உடையில் வரும்.
கலைகளில் சிறந்தது அப்படின்னா
கிராபிக் டிசைனிங். நல்லா இருக்கும் படத்தை நாசமாக்கி தரும்.
சவாஷ் சவாஷ். ஆபரேட்டர்களுக்கு மிகவும் பிடித்த இடம்.
இதில் என்ன சந்தேகம்? கேண்டீன்.
பிடிக்காத இடம்
மீட்டிங் ரூம்.
பிடிக்காத வார்த்தை.
கொஞ்சம் ஒன்றும் டெட்லைனும்.
பிடித்த வார்த்தை.
ஹைக்கும் போனஸும்.
ஆமாயா ஆமாயா, எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை தான். இப்ப மக்களுக்கு நீ என்னதான் சொல்ற?
எல்லா மக்களும் கூலா இரு, குஜாலா இரு, அசால்ட்டா சொல்லி வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஆனா இது மாதிரி கூட்டத்துல நீ எல்லாம் உஷாராரியா?
ஐயோ தெய்வையா நீ தெய்வம்.
ஐயா, நான் வந்ததே அதான் ஐயா உங்ககிட்ட ஃபர்ஸ்டே சொன்னேன். இப்பதான் உங்களுக்கு மூணு மூளை கேட்டுருக்குங்களா?
சரியா சரியா, குடிய குடியா ஊத்துரு.
வெற்றி சென்று வென்று வா மகனே.
யோ, இதை நீ தான் வரைஞ்சு குத்தனை யார்ட்டையும் சொல்ற மாட்டல்ல?
கண்டிப்பாக.
சரி சரி சரி. மூ யோ, ஏன் ஏன் நினைக்கிற? சிவபெருமான் சொன்னல, போய் ஒழிஞ்சுக்கோ. ஐயோ, பாம்பை கழுத்துல போட்டுன்னு பவுடர் பூசினு வந்தவன்லாம் பரமேஸ்வரனா? அப்ப வேற லொல்லி போட்டு பட்டி பார்த்துட்டு வந்ததெல்லாம் பார்வதியா? ஐயோ, யாரு எப்படி கிடைச்சாலும் எனக்கு ஒரு லட்சம் கிடைச்சிருச்சு. டேய் மன்னா.
அந்த புறத்தில் அரசிகள் படுத்தும் பாடு தாங்க முடியாமல் தானே இங்கே வந்தேன். இங்க நீ அதுக்கு மேலே படுத்துகிற, என்னதான் உனக்கு பிரச்சனை?
வணக்கம் மன்.
யாரு
என்னடா மன்னரை காணோம், அதுக்குள்ள அந்த ஊர் போயிட்டானா? வணக்கம் மன்னா.
என்ன குசும்பா?
இல்லை மன்னா, ஈரோரும் போற்றும் எங்கள் முட்டா பயலே.
என்ன
சாரி மன்னா, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
என் வால் ஸ்லிப்பாகி விடும், பரவாயில்லையா? அறுத்து விடுவேன், ஜாக்கிரதை.
ஐயோ வேண்டாம் மன்னா.
பயப்படாதே, நாக்கை சொன்னேன், வந்ததை கொடுத்து.
அதாவது தருமி என்பவர் தன் கையில் முத்திரையோடு உங்களை காண வந்து கொண்டிருக்கிறார்.
ம், வர சொல்லு.
ஏ வாயா, காலையில டிஃபன் கூட சாப்பிட அவங்க உயிரை வாங்கிட்டு வாயா.
ஒரு லட்சம் கிடைச்சிருச்சு, ஒரு லட்சம். இருளகம் போற்றும் எங்கள் அரசு வணக்கம்.
இன்னொரு முறை சொல், கேட்கவே எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது.
அட அல்ப அமைச்சரே, எத்தனை நாளாக உனக்கு இப்படிப்பட்ட ஆசை? மாட்டு தொழுவத்திற்கு அனுப்பி சாணமல்ல வைத்து விடுவேன், ஜாக்கிரதை.
சரி மன்னா, சாரி மன்னா. அரசாங்கம் அழைக்கிறது, போங்க.
நீ இல்லையா அரசன்? ரொம்ப வந்துட்டியா? ஐயோ, பார் போற்றும் எங்கள் பார்வேந்தே, பார்வேந்தே.
எங்கயா பார் திறக்கிறாங்க? டெய்லி திறக்கிறதுக்கு மணி பன்னெண்டாவது. நீ என்னமோ மூணு நாளா வேற கடையை ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல இருந்து சரக்கு அடிக்காம கையெல்லாம் வலிக்குது ஐயா.
அப்படியா? அப்ப நேத்து நான் வாங்கி அடிச்ச சரக்குல மீதி இருக்கு. உனக்கு வேணும்னா ஒரு டீல் ஓகேயா? சரக்கு உமக்கு, பரிசு எமக்கு. ஓகே? அப்ப ஓகே.
குசு குசு என்ன என்ன பேச்சு?
இவன் வேறயா சும்மா சும்மா எல்லாத்துலயும் பங்கு கேட்டேன். அது ஒன்றும் இல்லை அமைச்சரே, முத்திரையை பற்றி வினவி கொண்டிருந்தோம். தர்மியாரே, நீ கொண்டு வந்துள்ள முத்திரையை காமியுங்கள்.
ஆ காமிக்கிறேன் ஐயா, காமிக்கிறேன். காமிக்கிறதுக்கு தானே எடுத்துட்டு வந்திருக்கேன், பாருங்க.
ஆ, இப்படி ஒரு வளைவு சுழிவுள்ள முத்திரை என் வாழ்நாளிலே நான் கண்டதில்லையே. ஆ, என்ன ஒரு கவர்ச்சி! அடிடி.
பாவி, மின்னல் மாதிரி ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கு. என்ன அப்படி இருக்குது அதுல? பாவி, ஐயோ, அட்டுப்பிக்கிற பார்த்தா இப்படி ஊத்து ஊத்துன்னு ஊத்துறானே. அப்ப நம்ம ஊர் சன்னி லியோன் படத்தை போட்டு காமிச்சா நாட்டே எழுதி விட்டுறாங்க.
அட மங்கனி தர்மியே, மைண்ட் வாய்ஸ் என்று நிறுத்திக் கொண்டு தெளிவாக பேசாது. ஆமா போட்டேங்க வாயா.
என்னய்யா
யார் அந்த ஜனிலியோ?
ஜன்னி லியோன் எல்லாம் மண்ணா சன்னி லியோன் படத்தை பார்த்தா சும்மா பண்ணியா இருக்கும்.
என்ன படம் அது? நான் அதை கொஞ்சம் பார்க்க கூடாதா?
போரும் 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 போரும்.
டேய் டேய் டேய், சிக்காதுடா.
பயப்படாமல் பார்த்து விடு, பார்த்து விட்டு திரும்பி கொடுத்து விட வேண்டும்.
நிச்சயமாக மன்னா.
வாங்கணும்னு அங்க வைக்கிறான்.
எடே அமைச்சரே, என்னது சின்ன பிள்ளை தனமாக?
இதில் நிறைய பிழைகள் இருக்கிறது மன்னா. இரவு முழுவதும் ஆராய்ந்து பார்த்துவிட்டு நாளை காலை வந்து தருகிறேன்.
அந்த ஆராய்ச்சி நாங்க பண்ணிக்கிறோம்.
ஒரு லட்சம்டா, ஒரு லட்சம்டா. அட பாவி, பேப்பரை எப்படி பிச்சுக்கிறானே.
என்னடா இது அரசாங்கமே கவுந்து கிடக்குது இப்படி.
ஏய், பாத்து.
என்ன நக்கலா? நாக்க அறுத்துடும் பாத்துக்கோ, சரியா?
இல்ல பண்ணா, இல்ல பண்ணா, இல்ல பண்ணா, இல்ல பண்ணா.
வந்ததை சொல்லு.
அதாவது அண்ணா நகர் வரை சென்றது நமது அரசியார் அவசர அவசரமாக அரண்மனை நோக்கி வந்தே இருக்கிறார்.
அப்படியே அவரை எம்ஜிஆர் நகர் வரையும் போயிட்டு வர சொல்லு.
உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
அமைச்சர்
சாரி மன்னா.
ஐயா மன்னா,
ஐயோ,
என்னையா உனக்கு பிரச்சனை?
என்னையா உங்களுக்கு பிரச்சனை?
நம் அரசியார் கையில் தொடர்பு கட்டியோடு அரண்ம அரசவைக்குள் வந்து விட்டார்.
ஐயோ தர்மி, அவ சும்மாவே பேயாட்டம் ஆடுவாயா, இன்னைக்கு வந்து என்னத்த ஆட்ட ஆட போறாளோ? இந்த படுறதுல எங்க போய் ஒளிவேன்? ஐயோ எம்மா, ஐயோ நல்லா பெருசா இருக்குது ஒரு இடம்.
ஏய், என்னய்யா பண்ற பின்னாடி?
அரசியார் வந்து கொண்டிருக்கிறாராம், என்னை போட்டு விடாதே, நான் மீது ஒளிந்து கொள்கிறேன்.
அட பாவி, அந்த பக்கம் தானே வாசப்படியா இருக்கு.
ஐயோ எங்க போய் ஒளிவேன்? அட இன்னும் சண்டால போடா.
அண்ணா பரிசு.
என்ன இதற்கெல்லாம் நீ தான் காரணம் என்று தெரிந்தால் அரசியார் உன் தலையை வெட்டி என் கையில கொடுக்கிறேன், ஓடிவிடும் ஐயா.
அட பாவி, இது அரசவையா இல்லது கொலசவையா? கொலகாரா பாவிகளா, எனக்கு இல்ல ஒரு லட்சம், எனக்கு இல்ல ஒரு லட்சம்.
தர்மி நில்.
என்ன வேணும் உனக்கு?
அந்த ஜன்னி லியோன் படத்தை போட்டு காட்டுவீர்களா?
இந்த வேலை நீ உனக்கு கிளு கிளுப்பு கேக்குதா?
தர்மி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஐயோ கிளம்பிட்டாயா முதல்ல இருந்து. எனக்கு எதுவுமே வேணாம், நான் ஜீரோ மாஸ்கிங் போட்டே போடுவேன்.
நன்றி, வணக்கம். ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன்.